வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பர்வான சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல பொய் பித்தலாட்டங்களை பண்ணி பாண்டியன் வீட்டுக்கு மருமகளாக வந்த தங்கமயில் ஆட்டம் வந்து ஓவராகத்தான் இருக்கின்றது. அத்துடன் மாமனாரை கைக்குள் போட்டுவிட்டால் எல்லாத்தையும் சாதித்து விடலாம் என்று தங்கமயில் வீட்டில் இருப்பவர்களுக்கு ஆப்பு வைத்து வருகிறார். அந்த வகையில மாமனாருக்கு யாழ்ற்று அடிக்கும் விதமாக ராஜி டியூசன் எடுப்பதை போட்டு கொடுத்து நல்ல பெயரை வாங்கிவிட்டார். அத்தோடு விடாமல் தற்போது மீனா மற்றும் செந்தில் இருவரும் சேர்ந்து சென்னையில் பார்க் பீச் என்று போன்ற இடங்களில் சந்தோஷமாக இருக்கும் விஷயத்தையும் போட்டுக் கொடுத்து விடுகிறார். அதாவது மீனா அங்கு சந்தோஷமாக இருக்கும் புகைப்படத்தை ராஜிக்கு அனுப்பி வைக்கிறார். இதை பார்த்த சந்தோஷத்தில் ராஜி மாமியார் கோமதியிடமும் போட்டோவை காட்டுகிறார். அதை பார்த்து கொண்டிருந்த பொழுது தங்கமயில் எனக்கும் காட்டுங்கள் என்று போனை வாங்கி பார்க்கிறார். அதில் மீனா மற்றும் செந்தில் சந்தோஷமாக இருப்பதை பார்த்ததும் தங்கமயில் முகம் வாடிவிட்டது. பொறாமையில மூஞ்சியை தொங்க போட்டு விட்டார். பிறகு வீட்டுக்கு வந்த பாண்டியன் கோமதியிடம் செந்திலுக்கு போன் பண்ணா சுவிட்ச் ஆஃப் வருது, மீனா உனக்கு ஏதாவது போன் பண்ணாளா என்று கேட்கிறார். அதற்கு கோமதி போன் பண்ணவில்லை என்று சொல்லி அடுத்த வார்த்தையை சொல்ல வருவதற்குள் முந்திரிக்கொட்டை மாதிரி தங்கமயில் முந்திக் கொண்டார். அதாவது மீனா போன் பண்ணவில்லை மாமா, ஆனால் செந்திலுடன் பீச்சுக்கு போன போட்டோவை அனுப்பி வைத்திருக்கிறார் என்று எதுவுமே தெரியாத பாப்பா போல அனைத்தையும் பாண்டியனிடம் விளக்கிவிட்டார். உடனே புத்தி கெட்ட பாண்டியன் வழக்கம் போல் கோமதியை திட்டுகிறார். வர வர இந்த வீட்டில் நடக்கிற எந்த விஷயத்தையும் சொல்வதே கிடையாது, இப்படித்தான் ராஜி டியூஷன் எடுத்ததை மறைத்தாய், இப்பொழுது மீனா விஷயத்தையும் சொல்லவில்லை என்று கோமதியை திட்டுகிறார். இதை பார்த்த கடுப்பான ராஜி தங்கமயிலிடம் நல்லது நினைச்சு நீங்க பண்றது எல்லா விஷயமும் தேவையில்லாததுதான், எல்லா விஷயத்தையும் அவசரப்பட்டு பேசி காரியத்தை கெடுத்து விடாதீர்கள், இனி உங்கள் வேலை மட்டும் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று தங்கமயிலை சரமாரியாக ராஜி தாக்கிவிட்டார். இதனை கேட்டு வழக்கம் போல் தங்கமயில் நீலி கண்ணி வடிக்கிறார். பிறகு இதுதான் சான்ஸ் என்று புருஷன் சரவணனிடம் மாமனார் பாண்டியனிடமும் பத்தி வைக்க போகிறார். அதில் பாண்டியன் நான் கூட்டிட்டு வந்த மருமகளை நீ எப்படி நோகடிக்கலாம் என்று மறுபடியும் ருத்ரதாண்டவம் ஆடப் போகிறார். அந்த வகையில் எப்படியாவது தங்கமயிலின் ஆட்டத்துக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று ராஜி மீனா இருவரும் சேர்ந்து பதிலடி கொடுக்க போகிறார்கள். சுவாரஸ்யமாக போக இருக்கின்றது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய அப்டேட் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.